எல்லா வல்ல கருணை கடவுளுடைய திருவடிகளை போற்றி இங்கே கூடி வந்திருக்கின்ற இந்த சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள். நமது tamil மாதத்தில் சித்திரை மாதம் 1ஆம் தேதியை நம்ம tamil புத்தாண்டாக கொண்டாடுவதற்கு காரணம் என்னென்னா, வானுலகில் உலாவி வருகின்ற சூரிய பகவான் பூமியை நோக்கி நேர் நோக்கம் கொள்ளக்கூடிய நாள் அந்த சித்திரை மாதம். அதனால தான் அந்த சித்திரை மாதத்தில் அதிகமான வெயில் இருக்கும். ஏன்னா பூமியை நேர நோக்கும் பொழுது அந்த பூமியின் சுழற்சியில் சூரிய பகவானுடைய அக்னீஸ்வர தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிற நாளில் தான் நம்ம வந்து தண்ணீர் தாகத்துக்கு தண்ணீர் பந்தல், மோர் பந்தல் இவைகளெல்லாம் திரு ஆலயங்களில் கொடுத்து மக்களுடைய அக்னி உள்ளத்தில் இருக்கக்கூடிய சூட்டை தணிக்கிறதுக்காக தண்ணீர் பந்தலில் தாகம் தீர்க்கக்கூடிய ஒரு தன்மை நம்முடைய இந்து மதத்தினுடைய கலாச்சாரத்தில் அது ஒரு ரொம்ப முக்கியமானது. தர்மத்துக்கு மதம் கிடையாது, ஜாதி கிடையாது. ஆனால் அதை வந்து முக்கியத்துவம் கொண்டது நம்முடைய திருக்கோயில்களில் தான் கொண்டு வந்தாங்க. அந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதியை மட்டும் ஏன் நம்ம பெருசாக நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சித்திரை என்பது சமஸ்கிருதத்தில் மேசம் என்னும் ஒரு ராசிநாதன். அதனால் சூரியனுக்கு வந்து முதல் பார்வைக்குரிய இடம் 12 ராசியில் மேசம் என்பது முதல் ராசி. அவருடைய முதல் பார்வை கொள்ளக்கூடிய இடமாக இருக்கிற காரணத்தினால் நாம் 12 ராசியவும் 12 மாதமாக கருதி அந்த சித்திரை என்பதை முதல் மாதமாக நம்ம வச்சிருக்கிறோம். அதனால் அந்த முதல் மாதத்தில் தான் இந்த கிரக நோக்கில் உயர் கிரகமாகிய சூரிய பகவானுடைய நேர்நோக்கு பார்வை இந்த பூமியை நோக்கி விழக்கூடிய ஒரு காரணத்தினால இந்த பூதளத்தில் வாழக்கூடிய மக்களெல்லாம் அந்த 1வது நாளை புனிதமாக கொண்டாடி சூரியனுக்கும் வானுலகில் இருக்கின்ற வானாதி தேவாதி தேவர்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நமஸ்காரம் செலுத்தி தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முதல் கோரிக்கையை நம்முடைய கலாச்சாரத்தில் வச்சாங்க. அந்த கலாச்சாரத்தை தான் இப்போ நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். வருஷத்தில் முதல் ஒரு மாதமாக முதல் நாளாக இருக்கிறதுனால ஆன்மீக ஸ்தலங்களில் மக்களுக்கு வந்து காசு பணம் வந்து கொடுக்கும் பொழுது அது தெய்வமே படி இழந்த மாதிரி ஆகும். அந்த படி காசுகளை வாங்கி அவங்க வீட்டில் கொண்டு போய் பூஜை அறையில் வைக்கும் பொழுது வற்றாத செல்வங்கள் வந்து கொண்டே இருக்கும். எந்த வழியிலையோ பணம் வந்துக்கிட்டு இருக்கும்.
எப்படியாவது பணம் கொஞ்சம் கொஞ்சமானாலும் சரி வந்துக்கிட்டு இருக்கும், அவங்களுடைய உள்ளம் தேறிடும். அதுக்காக தான் 1ஆம் தேதி குருமார்கள் கையால் தெய்வஸ்தலங்கள் மூலமாக நம்ம வந்து பணம் கொடுத்து மக்களுடைய மனதை தேம்ப வைப்பது. புரியுதா? அது வந்து ஒரு முக்கியத்துவமாகும். மேலும் அந்த 1ஆம் தேதி அன்னைக்கு கொடுக்கிற தன்மை வந்து வளரணும் எல்லாத்துக்கும். நான் ஒரு குருவாக இருந்து கொடுக்குறேன், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்பீங்க, அந்த பிள்ளைகள் பேரம்பத்திகளுக்கு கொடுக்கும். இப்படி அந்த குடும்பத்துக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கிற தன்மை வர வேண்டும். அந்த தானம் செய்யக்கூடிய மன உணர்வுகள் வர வேண்டும், தர்மம் செய்யக்கூடிய நல்லுணர்வு வர வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான கலாச்சார பண்பாடு தான் நம்ம சித்திரை மாதம் 1ஆம் தேதி எல்லாருக்கும் காசு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு மதிப்பீடாக நம்ம இருக்கோம். நம்ம tamil தேசத்தில் ஒரு மன்னன் வந்து பல மன்னர்கள் வாழ்ந்திருக்காங்க. சில பேர்கள் நாட்டையே வந்து மக்களுக்காக வந்து கொடுத்துருக்குறான், அரண்மனையை கொடுத்துருக்குறான். அரண்மனையில் இருக்கக்கூடிய தூண்களை கூட கல்யாண வீட்டுக்கு பழைய தூண்களாக இருக்காதெல்லாம் எடுத்து கொடுப்பான். அவன் எரித்து சமையல் பண்ணி அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கட்டும், மழையாக இருக்குது விறகுக்கு எங்கே போவான் அப்படின்னு சொன்ன கர்ணன்லாம் நம்ம நாட்டில் வாழ்ந்தார். அப்படியெல்லாம் வந்து கொடை வள்ளலாக வாழ்ந்தவர்கள் பாரி வள்ளல், ஓரி வள்ளல், பாரி, நெடுநிலை கிள்ளி இவைகளை போன்ற 7 கொடை வள்ளல்கள் நம் நாட்டில் வாழ்ந்து தர்மம்னா என்ன, தானம்னா என்ன என்பதற்கு இலக்கணமாக எடுத்துக்காட்டாக வாழ்ந்திருக்காங்க. அப்படி எதிர்மறையாக ஒரு மன்னன் வாழ்ந்தான். யார் என்ன கேட்டாலும் கொடுக்கவே மாட்டான். தண்ணீர் கேட்டாலும் உன் வீட்டில் தண்ணீர் இல்லையா அப்படி கேட்பான். எங்கள் வீட்டுக்கு வாசலில் தண்ணீர் வர மாட்டேங்குமா, நான் மண்ணு தோண்டியா தண்ணி வரும் ஐடியா சொல்லுவான், ஆனால் கொடுக்க மாட்டான். அப்படி ஒரு கஞ்சத்தனமான கொடுக்கிற தன்மை இல்லாத மனம் படைத்த ஒரு அரசன் நம்ம நாட்டை ஒரு தரம் ஆட்சி செய்தான். அப்படி எல்லாரும் வந்து சொன்னாங்க, மன்னா உங்களுக்கு கொடைத்தன்மை இல்லை, ஆனால் நீங்கள் மன்னராக இருக்கிறீர்கள், மக்களுடைய வறுமையை பற்றியோ கவலைகளை பற்றியோ கொஞ்சம் கூட நீங்கள் சிந்திக்க மாட்டேங்கிறீர்கள், நீங்கள் மக்களுடைய சாபத்துக்குள்ளாகக்கூடிய நிலையை நீங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள், உங்களுடைய நடைமுறையில் தவறு இருக்கிறது என்று சொல்லி பல அறிவாளிகள், அமைச்சர் பெருமக்கள், புலவர்கள்லாம் சொன்னாங்க. உடனே மன்னருக்கு கொஞ்சம் ரோசம் வந்துருச்சு. உடனே ஒரு எழுத்து போட்டார், நீங்கள் அப்படி தர்மம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, எனக்கு ஒரே நாளில் 4 கோடி பாடல் எந்த புலவர் பாடுதாரோ அவர்களுக்கு என்னுடைய நாட்டையே நான் எழுதி வைக்கிறேன்னு சொல்லிட்டான் அந்த அரசன். 4 கோடி பாடல் எப்படியா பாட முடியும் ஒரு நாளையில்? முடியுமா? கொடுக்காதவன் சினையாட்டை காட்டுவான்னு சொன்னாங்கல்ல அந்த காலத்தில். அதை மாதிரி அவன் வந்து 4 கோடி பாடல் யார் ஒரே நாளில் பாடுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய நாட்டை நான் தானமாக எழுதி கொடுக்கிறேன், அரச பதவியை கொடுக்குறேன்னு சொல்லி அறிக்கை செய்து பலகையில் எழுதி நாடு முழுக்க பறைசாற்றிட்டான். அந்த வழியாக காட்டு வள்ளல் வழியாக வந்து முருகப்பெருமானை வணங்கிட்டு ஔவையார் அந்த வழியில் வந்து கொண்டு இருந்தாங்க.
வரும்பொழுது இந்த விஷயத்தை கேள்விப்பட்டார்கள். 4 கோடி பாடல்கள் பாடினால் இந்த அரசன் நாட்டை தருவதாக சொல்லியிருக்கான், இவன் ஏற்கனவே தர்மம் செய்ய மாட்டான், இவனுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டுமே என்று அந்த அம்மாவுக்கு ஒரு அற்புதமான சிந்தனை ஏற்பட்டு நாட்டு எல்லைக்குள்ளே புகுந்து அரண்மனையில் 4 கோடி பாடல் நான் ஒரு நாளில் பாடுகிறேனப்பா, சொன்ன வாக்கு நீ தவறக்கூடாது, நானும் சொன்ன வாக்கு தவற மாட்டேன்னு அந்த அம்மா சொல்லுச்சு. 4 கோடி பாடல் நீங்கள் பாடிவிட்டால் இந்த சபையின் முன்னால் இந்த நாட்டை உங்களுக்கே பட்டயம் எழுதி தருகிறேன்னு சொல்லி அவன் வரசன் செஞ்சோம்னா ஓலை எழுதிட்டான். சபை அமைதி அமைதி, அதனால பாடுங்கள் நான் உங்களுக்கு தருகிறேன்னு சொன்னால் சபை கூடியாச்சு. அரச சபையில் சில அரசர்கள் வந்திருக்காங்க, சிற்றரசர்கள், பேரரசர்கள், புலவர் பெருமக்கள், அமைச்சர்கள், அறிவார்ந்த மக்கள், பொதுமக்கள் எல்லாரும் வந்தாச்சு. உடனே ஔவையார் முருகப்பெருமானை நோக்கி, முதல்ல நான் பாடல்களை தொடங்குகிறேன், 4 கோடி பாடல் பாடத் தொடங்குகிறேன் அப்படின்னு சொல்லி முதல் பாட்டாக பாடினாங்க. உண்ணீர் உண்ணீர் என்று ஊட்டாதார் தன்மனையில் உண்ணாமை கோடி பெறும். 1 கோடி முடிந்ததை பாடினா. உண்ணீர் உண்ணீர் என்று சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லாத வீட்டில் போய் சாப்பிடாம இருக்கிறது 1 கோடி பெறும்னா. யார் வீட்டில் சாப்பிடக்கூடாதான்? சாப்பிடுன்னு சொல்லாதவன், மனசார சாப்பாடு போடாதவன் வீட்டில் போய் ஒரு கிளாஸ் தண்ணி கூட குடிக்காமல் ஒதுங்கி செல்லுதல் 1 கோடி நன்மை பெறும். அதை தான் சொன்னான், உண்ணீர் உண்ணீர் என்று ஊட்டாதார் தன்மனை சென்று உண்ணாமை கோடி பெறும். அப்படி சாப்பிடாம இருக்கிறது கோடி பெறும். அப்போ 1 கோடி முடிந்ததுன்னா. அதுக்கு அடுத்து மன்னா நன்றாக கேள், மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். தன்னை மதிக்காதவன் வீட்டில் போய் ஒரு காலடி கூட எடுத்து வைக்காமல் ஒதுங்கி செல்லுதல் அது 1 கோடி ஆகும். அப்போ மொத்தம் எத்தனை கோடி ஆச்சு? 2 கோடி ஆச்சு இல்லையா? இப்படி இந்த 2 கோடி ஆனவுடனே மன்னனுக்கு இன்னும் 2 பாட்டில் கதை முடிஞ்சிடும் போலக்க, நம்ம வந்து இப்படி ஆயிடுதுன்னு சொல்லி அவன் மனம் பருகிட்டான். அடுத்து சொன்னா பாருங்க, கோடி கொடுப்பினும் குடி பிறந்தார் தம்மோடு கூடி வாழ்தல் கோடி பெறும். கோடி பணம் கொடுத்தனாலும் சரி, நல்ல ஒழுக்கம் உள்ளவன் கூட போய் சேர்ந்து, ஒழுக்கம் உள்ள குடும்பத்தில் உள்ளவன்கிட்ட சேர்ந்து, ஒழுக்கம் உள்ள தர்மம் உள்ள நீதி உள்ள வீட்டில் பிறந்தவனோடு கூடி வாழ்தல் கோடி பெறும். குடி பிறந்தார் என்பது இந்த இடத்துல உயர்குடின்னு சொல்லுது. ஒழுக்கம், தானம், தர்மம், பக்தி, ஞானம், அறிவு ஆகியவைகள் இருந்தால்தான் அது நல்ல குடி என்பது பொருளாகும். அப்படி ஒரு குடியில் பிறந்தவன் கூட போய் நட்பு வைத்தல் கோடி வரும். 3 கோடி முடிந்ததப்பான்னா இன்னும் ஒரு பாடலில் நம்ம கதையே முடிய போகணுன்னு மகாராஜனுக்கு மனம் திட்டுமுட்டு அடிச்சிடுது. அடுத்த பாட்டு பாடினான், கோடான கோடி கொடுப்பினும் தன் நாக்கோடாமை கோடி பெறும். மன்னா நன்றாக கேள், கோடான கோடி பணம் கொடுத்தாலும் நாக்கு கோடாமை, சொன்ன வாக்கு தவறாமல் நடக்கிறது 1 கோடி பெறும். வாக்கு தவறக்கூடாது. நீ சொல்லியிருக்க 4 கோடி பாடல் பாடிட்டா நாடே உனக்குன்னு சொன்ன, இப்போ 4 கோடி பாடல் நான் பாடிட்டேன், நாட்டை குடுறான்னா. அரியணை விட்டு இறங்கிட்டார் மகாராஜா. அம்மா, என்னுடைய கர்வத்தை நீங்கள் வந்து மன்னிக்கணும். இந்த நாடு உங்களுக்கே சொந்தம். இனி இந்த நாட்டை ஆள்வதற்கு எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி கொடுத்தா. உடனே அரியணையில் போய் ஔவையார் அம்மா உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்து சொன்னாங்க, ஒருவன் அரியணையில் பதவியில் உட்காருவது பெரிதில்லை, நாட்டை ஆளுகிறேன் என்று தம்பட்டம் சூட்டிக்கொள்வது ஒரு பெரிய விஷயமில்லை. இந்த நாடே தனக்கு அடிமை என்று தன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுகின்ற தன்மையும் ஒரு பெரிய விஷயமில்லை. இந்த நாட்டுக்காக நீ செய்த நன்மை என்ன? இந்த அரியணையில் இருந்து கொண்டு இந்த மக்களுக்காக நீ செய்த தர்மங்கள் என்ன? நீ வகுத்த திட்டங்கள் என்ன? உன்னால் எத்தனை மக்கள் நன்மை அடைந்திருக்கிறார்கள்? உன் அரசால் இந்த சமுதாயம் எப்படி மலர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதையெல்லாம் உணர்ந்து பார்த்து நீ செய்யக்கூடிய ஆட்சி மட்டும்தான் புனிதமானது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் நான் இந்த அரியணையில் அமர்ந்தேன் என்று ஔவையார் கூறினார். உடனே அடுத்த அடி சொல்லுச்சு, மன்னா, எப்பொழுதுமே அறிவுக்கும் ஞானத்துக்கும் முதலிடம் கொடுக்கக்கூடிய நான் இந்த பதவிக்கு முதலிடம் கொடுக்க விரும்பவில்லை. நீ உணர வேண்டும், புரிய வேண்டும் என்பதற்காகவே இந்த பாடத்தை நடத்தினேன். மீண்டும் தர்மமும் ஞானத்தோடும் இந்த மக்களுக்கு நல்ல திட்டங்களை வகுப்பேன் என்று சொல்லி இந்த சமுதாயத்துக்கு கேடு செய்ய மாட்டோம்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு இந்த அரியணையை நீ ஏற்றுக்கொள்ளினான். அப்படி சத்தியம் செய்து மீண்டும் அந்த அரியணையில் ஏற்றுக்கிட்டான். அதை மாதிரி ஒரு மனிதன் தானாக இருந்தாலும் சரி, தலைவனாக இருந்தாலும் சரி, சராசரி மனிதனாக இருந்தாலும் சரி, அவன் என்றைக்குமே தன்னுடைய மனதாலும் அறிவாலும் செயலாலும் சிந்தனையாலும் ஞானத்தாலும் தான தர்மத்தாலும் ஒருங்கிணையப்பட்ட நல்லுணர்வோடு தன்னுடைய உள்ளத்தை வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு ஔவையாருடைய அறிவு சார்ந்த இந்த 4 கோடி பாடல்கள் இந்த உலகத்தில் ஒரு மாபெரும் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அப்போ எல்லாருக்குமே முதல்ல தேவை வந்து மனசு தான் தேவை. அதான உண்மை. அந்த அரசை மட்டும் நல்ல மனசாக இருந்திருந்தால் அந்த சம்பவம் நடந்திருக்குமா? நடந்திருக்காது. அப்போ அந்த மனசு சரியில்லை. அப்போ யாருக்குமே முதல்ல தேவை வந்து உள்ளம் சீராக வேண்டும், மனம் பக்குவப்பட வேண்டும், மனதில் அழுக்கு இருக்கக்கூடாது. அந்த மனசில் அழுக்கலைன்னா ஆண்டவனே தனக்குள்ளே வந்து குடிகொண்டு இருப்பான். மனசில் அழுக்கு இருந்தால் அதுக்கு தக்கன தான் அந்த வாழ்க்கையில் நிம்மதியும் இருக்கும், அதுக்கு தக்கன செல்வமும் இருக்கும். அதனால் மனதை சுத்தப்படுத்து, மனதை தூய்மைப்படுத்து. அதுதான் மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று சித்தர்கள் ஞானியர்கள் அந்த வார்த்தைக்கு மன கோயிலில் இறைவனை குடிகொள்ள வைத்தார்கள். நாமும் அவ்வழியே நடக்கிறோம். மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று சொல்லியே நாம் வாழ்கிறோம். ஆகையினால் இந்த மன தூய்மைக்கு இறைவன் செவி கொடுப்பான் என்று சொல்லியும், தூய மனதில் அவன் குடியிருப்பான் என்று சொல்லியும் அருள்வாக்கை நாம் தொடங்குகிறோம். ஆண்டவனுடைய பேர் அருளை நோக்கி எல்லோரும் புனிதமடைவோமாக.